ஒரு மொபைல் அன்பாக்சிங்கை பற்றி பார்க்க போகிறோம். மொபைல் பேர் வந்து போகோ செவன் ஃபைவ் ஜி. இதில் மொத்தமாக த்ரீ கேமரா இருக்குது, ஒரு லைட்டிங்கில் இருக்குது சின்னதாக. வாங்க மொபைலை பிரித்து பார்த்துருவோம். நைஸாக இந்த கவர் எடுத்தாச்சு. அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. இந்த கவர் நல்லா இருக்குது, கிளாஸ் மட்டும். அடுத்து உள்ளேயே அந்த செல்லுக்கு மேலேயே ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. வாங்க இது கீழே வச்சுட்டு நம்ம அதை பிரிப்போம்.
பத்து பத்து.
எடுத்தியா இல்லையாடா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கவரை பிரிச்சாச்சு. வாங்க செல்லை பார்ப்போம். செல்லு அழகாக இருக்குது. இது வந்து நியூ மாடல் மொபைல் பாருங்கள், புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. மொபைல் நல்லா தான் நல்லாயிருக்கும் மொபைல் பாருங்கள். பின்னாடி கே ஸ்டிக்கரில் ஒட்டி
நான் சொன்னா.
கொஞ்சம் ஜூம் பண்ணுங்கள்.
நம்ம தம்பி கட்டுற கதையெல்லாம் கேட்பாங்க.
பார்த்தீங்கன்னா மொபைலோட கேமரா பாருங்கள், நல்லா ஸ்டெப் ஸ்டெப்பாக நல்லா செம்மையாக இருக்குது.
யாரு? தம்பி கட்டுற கதையெல்லாம் கேட்பாங்க.
அடுத்து வாங்க மொபைல் இப்போ நம்ம ஆன்
ஏய், ஃபர்ஸ்ட் நீ இரு, ஆஃப் பண்ணு பண்ணு.
கேமரா குவாலிட்டிலாம் செம்ம இருக்கும். கேமரா குவாலிட்டிலாம் செம்மையாக இருக்கும். இப்போ வந்து க்ரீன் ஸ்க்ரீன் டெஸ்ட்டை பார்ப்போம்.
ஐயா நூத்தி நூத்தி
கேமராவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை நம்ம வந்து ஸ்க்ரீன் ஆன் பண்ணி பார்ப்போம். இங்கே சைடில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டே வச்சுக்கலாம், பட்டனையும் அமுக்கிக்கலாம். வாங்க ஆன் பண்ணுவோம். நல்லா இருக்குது, அழகாக இருக்குது மொபைல். கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. மேலே பார்த்தீங்கன்னா டேட்டு, கீழே வந்து டே கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கிட்டு தள்ளி போவோம். நிறைய ஆப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அதில். அடுத்து நம்ம இப்போ கேமரா குவாலிட்டியை பார்ப்போம் இருங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்பாவை ஃபோட்டோ பிடிச்சி காமிச்சிடலாம். ம் ஸ்டார்ட்டா. எங்கள் அப்பா கருப்பு தான், ஆனால் அழகாக காமிக்கிது இந்த கேமராவில். நல்லா பிரைட்டாக இருக்குது, நல்லா ஸ்க்ரீன் நல்லா தெரியுது. நம்ம அதை கீழே வச்சுப்போம். உள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். உள்ளே எடுத்தோடனே ஒரு கார்டு மாட்டம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கீழே வச்சுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் சார்ஜரு அதுக்கப்புறம் இந்த wire, C type charger.
Off பண்ணு, ஆஃப் பண்ணு, Of பண்ணு.
Capacity வந்து six thousand M H
Battery.
M H battery நல்லாயிருக்கும். இது வந்து சி டைப் சார்ஜர்.
என்னன்னா
ஒரு பின் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை மாட்டம் இருக்குது, ரெண்டு கண்ணெல்லாம் இருக்குது, கண்ணு மட்டும் இருக்குது, ஆனால் இது ஒரு பின். ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா sixteen thousand three hundred.
Off பண்ணு.
Friends, உங்களுக்கு நல்ல மொபைலாக வாங்க தோணுச்சுன்னா நியூ ஹாலிவுட் மொபைலில் வந்து வாங்குங்க. எங்களுக்கு அங்கே பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்க மொபைலெல்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இப்போ இந்த மொபைல் வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ரேம் வந்து எயிட் ஜிபி ரேம்.
பார்க்க நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. நீங்களும் வாங்கி பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க, கட் பண்ணுங்களே ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது ஒரு கொலப்ரேஷன் வீடியோவாக ஆயிடுச்சு என் தம்பினால. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுனாலும் இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிக்காதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாய். அதையோட முக்கியமாக மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதிகமாக.